Kopuram Chits ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களை கொண்ட நம்பிக்கையான சிட்ஸ் நிறுவனம். Download Hash Cash app now.
சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. இப்போவே புக் பண்ணுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
இந்த அமெண்ட்மெண்ட்டை புரிஞ்சுக்கிட்டாதான் ஏன் வந்து எலெக்ஷன் electoral bond வந்து இன்னைக்கு அன்கான்ஸ்டியூஷனல் டிக்ளேர் பண்ணியிருக்காங்கன்னு நம்மளுக்கு புரியும். எலக்டோரல் பாண்ட்ஸ்க்கு முன்னாடி டொனேஷன் ஆகப்பட்டது பல பொலிட்டிக்கல் பார்ட்டி கேஷ்ல வாங்குவாங்க, டெபாசிட்ல வாங்குவாங்க. சம்டைம்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து சின்ன சின்ன பொலிட்டிக்கல் பார்ட்டியை ரெஜிஸ்டர் பண்ண வச்சு போகஸ் டிரான்சாக்ஷன்ஸ்லாம் பண்ணி கமிஷன் பேசிஸ்ல வந்து டொனேஷன் வாங்கி ரிட்டர்ன் பண்ண ஹிஸ்ட்ரி அண்ட் இந்த இஷ்யூஸும் இசிஐ இனிஷியேட் பண்ண ஆக்ஷன்ல நம்ம பார்க்க முடியுது.
இப்போ இருக்கக்கூடிய இந்த தேர்தல் அந்த பத்திரம் மூலமாக வந்து அதிகமா வந்து யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னா பிஜேபி தான் வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னும் செய்திகள்லாம் வந்து வெளியாயிருக்கு.
பிஜேபி அதிக ஃபண்ட் வாங்கியிருக்காங்க, அது யாரும் டினை பண்ண முடியாது, ஏன்னா ரெக்கார்ட்லேயே தெரியுது. மத்த பார்ட்டியும் வாங்கியிருக்காங்க. பிஜேபி ஒரு கட்சி, ரீஜனல் பார்ட்டி, காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்து இந்தியா அலையன்ஸா? அப்போ இந்தியா அலையன்ஸ்ல இருக்க எல்லாரும் எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல பாதி பேர் வாங்கியிருக்காங்களா?
தனித்தனியா
எல்லாத்தையும் கூட்டுங்க. பிஜேபியோட அதிக ஃபண்ட் யாருக்கு போச்சு? கார்பரேட் டொனேஷன் ஆகப்பட்டது ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல அமெண்ட் பண்றாங்க. செக்ஷன் டூ நைன்டி த்ரீ ஏவை அமெண்ட் பண்ணி என்ன சொல்றாங்கன்னா பேன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க பொலிட்டிக்கல் டொனேஷன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல பாத்தீங்கன்னாக்கா இந்திரா காந்தி அம்மையார் டைம்ல அவங்க பேன் பண்றதுக்கான எல்லா முயற்சி எடுக்கிறாங்க. கம்பெனிஸ் வந்து பொலிட்டிக்கல் டொனேஷன் கொடுத்தா அவங்களுக்கு ஃபைன் போடுவேன்னு சொல்லி ஒரு ஆக்ட் கொண்டு வந்தாங்க. பட் சப்சிக்வெண்டா அது வந்து திருப்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அமெண்ட் பண்ணி பொலிட்டிக்கல் டொனேஷன் திருப்பி கொடுக்கலாம்னு வந்துச்சு. கொண்டு வந்ததும் காங்கிரஸ் தான், இந்திரா காந்தி அம்மையார் தான் அந்த அமெண்டும் பண்றாங்க.
பட் காங்கிரஸ்.
திருப்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல யார் கவர்மெண்ட்ல இருக்காங்க நீங்களே பாத்தீங்க.
ibc tamil வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் advocate sathyakumar சார் இணைஞ்சிருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு பார்த்தா இந்த electoral bond அதை வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து சொன்னாங்க, இனிமேல் அதை யாருமே யூஸ் பண்ணக்கூடாத கட்டுகள். ஸோ அது வந்து கிட்டத்தட்ட கருப்பு பணத்தை வந்து ஊக்குவிக்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நீதிமன்றத்தோட தீர்ப்பதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இன்முறை பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையிலேருந்து இதை ட்ராக் பண்ணியிருப்பீங்க இந்த கேஸை. இந்த Supreme Court judgement on electoral bonds வந்து இன்னைக்கு வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட் ஆகப்பட்டது பல பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு ruling as well as opposition, national, regional party எல்லாருக்கும் ஒரு ஷாக்கிங்காக தான் இருக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எலக்ட்ரல் பாண்ட்ஸை புரிஞ்சுக்கணும்னா பொலிட்டிக்கல் டொனேஷன்ஸ் வந்து எப்படி இயங்குதுன்னு புரிஞ்சுக்கணும். இந்த பொலிட்டிக்கல் டொனேஷன்ஸோட ஹிஸ்ட்ரி தெரிஞ்சுக்கணும். இந்த பொலிட்டிக்கல் டொனேஷன்ஸோட ஹிஸ்ட்ரி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீடம் மூமெண்ட் இந்த பேக்ரவுண்ட் எதுக்கு சொல்கிறேன்னா எலக்டோரல் பாண்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு இருமுறை நீங்கள் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு ஏன் காசு தேவை, எதுக்கு அந்த கலாச்சாரம் வந்தது அப்புறம் அப்படியும் புரிஞ்சுக்கணும். அப்போதான் வந்து இந்த electoral bond ஏன் கொண்டு வந்தாங்க, இது ஏன் இப்போ அன்கான்ஸ்டியூஷன் ஆயிருக்குன்னு புரியும். அப்போ இந்த ஹிஸ்ட்ரி எடுத்து பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதுல காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும் பொழுது பிரதான கட்சியா இந்த நாட்டை வந்து ஆண்டுட்டு இருந்தது காங்கிரஸ். காந்தியன் இரா சுதந்திரம் வாங்குற வரைக்கும், நேருவியன் ஈரா சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம். இப்போ நேருவியன் ஈரால வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதுகளில் அவங்க கவர்மெண்ட்ல பார்த்தீங்கன்னாக்கா அவரோட கவர்மெண்ட் வந்து சோவியட் இன்ஸ்பயர்ட் கவர்மெண்ட். அதனால வந்து லைசன்ஸ் ராஜ் இருந்துட்டு இருந்தது. அப்போ லைசன்ஸ் ராஜ் இருந்துட்டு இருக்கும்போது என்ன நடந்ததுன்னா, பொலிட்டிக்கல் டொனேஷன்ஸை கொடுத்து லைசன்ஸை வந்து அக்வயர் பண்ணாதான் அவங்க வந்து இண்டஸ்ட்ரியலிஸ்டாகவே மாற முடியும். அந்த டைம்ல வந்து பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் ஒரு இண்டஸ்ட்ரினா ப்ரைவேட் இண்டிவிஜுவல்ஸ் வந்து கவர்மெண்ட் க்ளோஸாக இருக்கவங்களுக்கு தான் லைசன்ஸே கிடைக்கும்.
ஓகே
லைசன்ஸ் கிடைக்கலனா யாராலும் தொழிலதிபரே ஆக முடியாது. தொழிலதிபர் ஆகிறதுக்கான இன்னைக்கு பல தொழிலதிபர்கள் வந்து சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியா ஃபுல்லாக உருவாயிருக்காங்கன்னா அதற்கு காரணம் நரசிம்மராவ் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல L P G liberalisation, privatisation, globalisation. But அதுக்கு முன்னாடி ஈரா பார்த்தீங்கன்னா லைசன்ஸ் இரால குரோனிக் கேபிட்டலிசம் அப்படின்னு ஏன் சொன்னாங்கன்னா, குரோனிக் கேபிட்டலிசமே கம்பெனி பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு டொனேஷன் கொடுத்து அந்த டொனேஷன் வழியா லைசன்ஸை வாங்கி அந்த லைசன்ஸை வச்சுக்கிட்டு தான் வெல்த் அக்குமுலேட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே
அப்போ இந்த father of a political donation அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நேருவியன் நேருவியன் இரால இருக்கக்கூடிய மாடல் தான் ஃபாதர் ஆஃப், அவங்க தான் வந்து father of a political donation. அப்புறம் பிரதான கட்சியாக இருந்த காங்கிரஸ் வந்து வலுவிழந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பார்த்தீங்கன்னாக்கா அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் அப்போஸ் பண்ணி பிஜேபி கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றாங்க. ஒரு சில வருடங்கள் அந்த கவர்மெண்ட் இருந்தா கூட அந்த வருடங் அந்த வருடங்கள்லேயே பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் காங்கிரஸ்க்கு பெரிய சேலஞ்ச் இருந்தது. திருப்பி காங்கிரஸ் வந்து அலையன்ஸ் பார்ட்னர்ஸை வந்து ஊக்குவிச்சு அவங்க பக்கம் இழுத்து கூட்டணி வந்தாங்க.
கூட்டணி மூலமா
அதுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான் பெருமான பங்கு வளர்ச்சா வகு வகுத்தாங்க. இந்தியாவில் அலையன்ஸ் இருந்தாங்க கிட்டத்தட்ட டென் மோ டென் இயர்ஸ் கிட்டத்தட்ட தொடர்ச்சியா இருந்தாங்க. நரேந்திர மோடி அவர்களோட கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணுல பெருசா யாரும் எதிர்பார்க்கல. திருப்பி வந்து அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் தான் வருவாங்க அப்படிங்கிறத எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. சடனாக பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதிமூணுல அவர் வந்து பார்லிமெண்ட்ரி இது பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா பிஜேபி அறிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கேம்பெயின் பண்றாரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல சடனா ஒரு பெரிய மேண்டேட்டோட நரேந்திர மோடி கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றாரு. கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண உடனே நரேந்திர மோடி அவர்களுக்கு எலெக்ஷன் ரிஃபார்ம்ஸ் கொண்டு வரணும்னு இன்னைக்கும் இருக்கு, அன்னைக்கும் இருந்தது. பட் எலெக்ஷன் ரிஃபார்ம் கொண்டு வரது அவர் ஈஸி கிடையாது. ஃபர்ஸ்ட் வந்து எலெக்ஷன் ரிஃபார்ம்னா என்ன? ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் ஃபண்டிங்ல ரிஃபார்ம் கொண்டு வரணும். ரெண்டாவது எலெக்ஷன் ப்ராசஸ், அதாவது எலெக்டிங் மாடல்ஸ்ல வந்து ரிஃபார்ம் கொண்டு வரணும். ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் இந்த மாதிரி விஷயங்கள். அது வந்து விமர்சனத்துக்கு உள்ளானா கூட எலெக்ட் எலக்டோரல் எலெக்ஷன் ஃபண்டிங் ஆகப்பட்டதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணுன்றதுக்காக ஃபினான்ஸ் ஆக்ட் ரெண்டாயிரத்தி பதினேழுல அருண் ஜேட்லி அவர்கள், லேட் ஸ்ரீ அருண் ஜேட்லி அவர்கள், one of the knowledgeable legal as well as financial expert of India. எல்லாரும் அட்மையர் பண்ணுவோம் அவர் பேசினாலே, அவருடைய பார்லிமெண்ட்ரி உரையாக இருக்கட்டும், அவருடைய ஆர்டிகுலேஷன் ஆஃப் லாவாக இருக்கட்டும். அவர் வந்து என்ன பண்றாருன்னா ஃபினான்ஸ் ஆக்ட் டூ தௌசண்ட் செவன்டீன்ல எலக்டோரல் பாண்டை இன்ட்ரடியூஸ் பண்றாரு. இந்த எலக்டோரல் பாண்டை இன்ட்ரடியூஸ் பண்ணும் பொழுது மூன்று சட்டங்கள்ல இருமுறை பாத்தீங்கன்னா மூன்று சட்டங்கள்ல திருத்தங்கள் கொண்டு வராரு. அமெண்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். Section thirty one of the Reserve Bank of India Act nineteen thirty ஃபைவ்லையும், அதுக்கப்புறம் section twenty nine C of the Representation of the People Act nineteen ஃபிஃப்டிலையும் அதுக்கப்புறம் கம்பெனிஸ் ஆக்ட் டூ தௌசண்ட் தேர்ட்டீன்லையும் ஒன் எயிட்டி டூ அப்படிங்கிற சட்டப்பிரிவுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வராரு. இந்த அமெண்ட்மெண்ட்டை புரிஞ்சுக்கிட்டா தான் ஏன் வந்து எலெக்ஷன் electoral bond வந்து இன்னைக்கு அன்கான்ஸ்டியூஷனல் டிக்ளேர் பண்ணியிருக்காங்கன்னு நம்மளுக்கு புரியும். இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ்க்கு முன்னாடி டொனேஷன் ஆகப்பட்டது பல பொலிட்டிக்கல் பார்ட்டி கேஷ்ல வாங்குவாங்க, டெபாசிட்ல வாங்குவாங்க. சம்டைம்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து சின்ன சின்ன பொலிட்டிக்கல் பார்ட்டியை ரெஜிஸ்டர் பண்ண வச்சு போகஸ் டிரான்சாக்ஷன்ஸ்லாம் பண்ணி கமிஷன் பேசிஸில் வந்து டொனேஷன் வாங்கி ரிட்டர்ன் பண்ண ஹிஸ்ட்ரி அண்ட் அந்த இஷ்யூஸும் பல இசிஐ இனிஷியேட் பண்ண ஆக்ஷன்ல நம்ம பார்க்க முடியுது. அண்ட் அவங்களுக்குன்னு பொலிட்டிக்கல் பார்ட்டி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்டை பப்ளிஷ் பண்ணணும். அவங்க வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஏ ஃபார்ம் அப்படின்னு ஒன்று இருக்குது, இசிஐ கிட்ட ஃபைல் பண்ணணும் ஆர்பி ஆக்ட் படி, டுவெண்ட்டி நைன் சி படி. இந்த இதெல்லாம் எதுக்குன்னா டிஸ்க்ளோஸ் பண்றது யார்கிட்ட இருந்து டொனேஷன் வந்ததுன்னு. கம்பெனியும் யாருக்காவது டொனேஷன் கொடுத்தா அவங்க பேரையும் எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்றதையும் காட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல அருண்ஜேட்லி அவர்கள் கொண்டு வந்த சட்ட திருத்தத்துல முப்பத்தி ஒன்று Reserve Bank of India Act, twenty nine C of the Representation of People Act nineteen fifty, அப்புறம் one eighty two of the Companies ஆக்ட்லையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த டிஸ்க்ளோஷர் நார்ம்ஸ்லாம் எடுத்துட்டாரு. எடுத்துட்டு டிரான்ஸ்பரண்ட் பொலிட்டிக்கல் ஃபண்டிங் கொடுக்க கொண்டு வர போறோம், பேங்கிங் சேனல் வழியா நீங்க வந்து கொண்டு வரலாங்கிறது தான் எலக்டோரல் பாண்டா கொண்டு வந்தார். இந்த electoral bond எப்படி இயங்கும் அப்படின்னா, இப்போ நீங்க இருக்கீங்க, பார்ட்டிக்கு ஃபண்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்க ஒரு நிறுவனம் நடத்துறீங்கன்னா உங்க நிறுவனம் எவ்வளவு காசு வேணாலும் பொலிட்டிக்கல் பார்ட்டி கொடுக்கலாம். கொடுக்கறது வந்து எவ்வளவு கொடுத்தீங்கன்னு தெரியாது. அந்த கொடுக்கறதாகப்பட்டது எஸ்பிஐல விற்கக்கூடிய electoral bond வழியா கொடுப்பீங்க. S B I, State Bank of India, information S B I கிட்ட தான் இருக்கும், குறிப்பிட்ட பேங்க்ஸ்ல தான் இருக்கும்.
அதுவும் ஒரு குறிப்பிட்ட பிரான்ச்சில் மட்டும் தான் எடுக்க முடியும்.
நெக்ஸ்ட் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியால ஒரு அமெண்ட்மெண்ட் பண்ணாங்க இல்லையா முப்பத்தொன்னு செக்ஷன்ல. அந்த அமெண்ட்மெண்ட்ல என்ன குறிப்பிட்டிருந்தாங்கன்னா, central government may authorise the schedule bank for selling, அதாவது ஃபார் எலக்டோரல் பாண்டுங்கிற அந்த ப்ரொவிஷனை இன்சர்ட் பண்ணி தான் கொண்டு வந்தாங்க. அப்படின்னும் பொழுது இந்த சிஸ்டம்ல டிரான்ஸ்பரன்சி இருக்கா? டிரான்ஸ்பரன்சி இருக்கிறதுக்கான முயற்சி எடுத்தாங்களா கவர்மெண்ட்னா எடுத்தாங்க. எந்த அளவுக்கு எடுத்தாங்கன்னா, எஸ்பிஐக்கு தெரியும் யார் காசு கொடுத்தாங்கன்னு, ரிசீவ் பண்ற பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு தெரியும் யார் காசு கொடுத்தாங்கன்னு, ஆனா பப்ளிக்கு தெரியாது யார் காசு கொடுத்துருக்காங்கன்னு.
பட் ஆனா இப்ப நீங்க சொல்லியிருக்கீங்க, மக்கள் நீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்றாங்கன்னா இல்ல வெளிப்படைத்தன்மையே இல்லை அப்படிங்கிறத நீதிபதிகள் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அந்த இப்ப இருக்கக்கூடிய இந்த தேர்தல் அந்த பத்திரம் மூலமாக வந்து அதிகமா வந்து யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னா பிஜேபி தான் வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னும் செய்திகள்லாம் வந்து வெளியாயிருக்கு. ஸோ இது வந்து நிறைய எதிர்கட்சிகள் இப்போ வந்து வைக்கக்கூடிய விமர்சனம் என்னவா இருக்குன்னா, இது வந்து பிஜேபிக்கு சாதகமான ஒன்றாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே சார், இதை எப்படி சார் பாக்குறீங்க?
ஆ இப்போ என்னன்னா அருமுறை நீங்க பாத்தீங்கன்னா இது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட். நம்ம ஆக்சுவல் ஃபேக்ட் என்னன்னு பார்த்துடலாம், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ஃபேக்டை நான் எங்கேருந்து கொண்டு வந்து உங்களுக்கு காட்ட போறேன்னா, அதாவது writ petition number eight eighty bar of two thousand செவன்டீனில் இந்த அனாலிசிஸ் ஆஃப் பொலிட்டிக்கல் டொனேஷன்ஸ் வந்து இப்போ ஜட்மெண்ட் காப்பி ஃபிஃப்டி அனலைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ரிட் பெட்டிஷனில் அனலைஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது செவன்டி ஃபோர் பேஜஸ் பெட்டிஷனில் அறுபத்தி எட்டாவது பாயிண்டா பார்த்தீங்கன்னா, an analysis of the annual audit reports of political party from two thousand seventeen to two thousand eighteen to two thousand twenty two two thousand twenty three, பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும், அதாவது electoral bonds இன்ட்ரடியூஸ் பண்ணதுலேருந்து எந்தெந்த பார்ட்டி எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்னு பார்க்கலாம். வெறும் நேஷனல் பார்ட்டி தானா ரீஜனல் பார்ட்டியான்றது நான் சொல்லிடுறேன். அப்போஸ் பண்றவங்கலாம் வாங்கலையா?
இல்ல, அவங்களும் வாங்கியிருக்காங்க வாங்கியிருக்காங்க.
வாங்கியிருக்காங்க. அப்போ புரிஞ்சுக்கணும் இதை. அதை வந்து நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்றேன்னு பாருங்க. ஏன்னா இது புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த பொலிட்டிக்கல் நரேட்டிவ் உங்களால புரிஞ்சுக்க முடியும். Party wise donation, B J P, I N C, N C P, T D P, Y S R, D M K, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே, எம்ஜிபி, ஆர்ஜேடி எல்லாரும் வாங்கியிருக்காங்க.
tamilnadu ல டிஎம்கே தான் ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
tamilnadu ல இல்லை, இந்தியாவில் டிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ரெக்கார்டே கொடுக்குறேன். Two thousand eighteen nine two thousand eighteen நைன்டீனில் டிஎம்கேக்கு பெருசாக கிடையாது. காரணம் என்ன? ஆட்சியில் இல்லை. Two thousand twenty nine two thousand nineteen டுவெண்ட்டியில் டிஎம்கே பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு கோடி வாங்கியிருக்காங்க எலக்ட்ரல் பாண்டில். Next two thousand twenty twenty ஒனில் டிஎம்கே வந்து எண்பது கோடி வாங்கியிருக்காங்க. Two thousand twenty one twenty டூவில் டிஎம்கே வந்து இரநூத் முந்நூற்றி ஆறு கோடி வாங்கியிருக்காங்க. Two thousand twenty two twenty த்ரீல நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி வாங்கியிருக்காங்க. அதாவது ரீஜனல் பார்ட்டிலேயே. அப்புறம் டிஎம்சி பார்த்தீங்கன்னா அவங்க பெருமளவில் ஃபண்டிங் ஈர்த்திருக்காங்க இந்த electoral bond வழியா. அப்போ பிஜேபி அதிக ஃபண்டு வாங்கியிருக்காங்க, அது யாரும் டினை பண்ண முடியாது, ஏன்னா ரெக்கார்ட்லேயே தெரியுது. மற்ற பார்ட்டியும் வாங்கியிருக்காங்க. இப்போ எப்படின்னா எல்லாருக்கும் பாதிப்பு தான், ஆனா பெரிய பாதிப்பு யாருக்கு இருக்குன்றது தான் வெளிப்படுத்துறாங்க. அதனால அவங்க வாங்கலன்னு கிடையாது, எல்லா ரீஜனல் பார்ட்டியும் வாங்கியிருக்காங்க. டிஎம்சி, டிஎம்கே, இந்தியா அலையன்ஸ், நீங்க இப்படி எடுத்துக்கலாம், இப்படி எடுத்துக்கலாம், இருமுறை இப்படி எடுத்துக்கலாம்.
பட் ஆனா அந்த ஓகே,
பிஜேபி ஒரு கட்சி, ரீஜனல் பார்ட்டி காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்து இந்தியா அலையன்ஸா?
ஆமா,
அப்போ இந்தியா அலையன்ஸ்ல இருக்க எல்லாரும் எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல பாதி பேர் வாங்கியிருக்காங்களா?
தனித்தனியா. ம்
தனித்தனியாக வாங்கியிருக்காங்க. எல்லாத்தையும் கூட்டுங்க, பிஜேபியோட அதிக ஃபண்ட் யாருக்கு போச்சு?
ஓகே,
இந்தியா அலையன்ஸ் தானே போச்சு. இப்போ இந்தியா அலையன்ஸ்ல எலக்ட்ரல் பாண்ட்ல காசு வாங்கின எல்லா பார்ட்டியும் இருக்காங்க. அவங்க இந்தியா அலையன்ஸ் அப்படிங்கிற ஒரு அலையன்ஸ்ல வராங்க. அப்போ அவங்களுக்கு ஃபுல்லா ஆட் பண்ணுங்க. வருஷம் வருஷம் வந்தது டிஎம்கே, டிஎம்சி அப்படிங்கிற எல்லா பார்ட்டியோடைய ஃபண்டும் ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணா பிஜேபியோட அதிக ஃபண்டு எலக்ட்ரல் பாண்ட்ல வாங்கியிருக்காங்களா இல்லையா? இன்னைக்கு ஃபைட் என்ன நேஷனல் லெவல்ல? B J P versus India alliance.
India
அப்ப இந்தியா அலையன்ஸ்க்கும் எலக்ட்ரல் பாண்ட்ல அப்ப பிஜேபி இப்படி சொல்லலாமா? இந்தியா அலையன்ஸ் வந்து எலக்ட்ரல் பாண்ட்ல நிறைய ஃபண்டை இழந்திருக்காங்கன்னு சொல்லலாமா?
அவங்க தான் அதிக பணத்தை ஈர்த்தாங்கன்னு சொல்லலாமா அப்படின்னு பார்த்தா இது எலக்டோரல் பாண்டுங்கிறது பிஜேபிக்காக கொண்டு வந்தது கிடையாது. பொலிட்டிக்கல் சிஸ்டம்ல டொனேஷன் கொடுக்குறவங்க அவங்களுக்குன்னு செட் பண்ண ப்ராசஸ் தான் electoral bond. டொனேஷன் கொடுக்குறவங்க கூட பார்ட்டி ரூலிங் பண்ற பார்ட்டியும் கொடுப்பாங்க, அப்போசிஷன் பார்ட்டியும் கொடுப்பாங்க. அது தெரியாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான லா. இப்போ கொஸ்டின் தான் தெரியணுமா தெரியவேணாமான்றது தான் சுப்ரீம் கோர்ட்டுடைய டெசிஷன்
ஓகே, அவங்க ஏப்ரல்ல வந்து கொடுக்கணும், தேர்தல் ஆணையத்தின்படி பதிவு செய்யணுங்கிறதையும்
கொடுக்கணும் அப்படின்னு. பை the வே இன்னைக்கு judgement, supreme court judgement என்ன சொல்லியிருக்காங்க அந்த ஜட்மெண்ட்ல? Provisions of electoral bond scheme, point number one, electoral bond scheme வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல். டூ, அந்த ரெப்ரசன்டேஷன் ஆஃப் the people ஆக்ட்ல பண்ண அமெண்ட்மெண்ட் இன்ட்ரோடியூஸ் பண்ண section section twenty nine C with respect to electoral bond unconstitutional. Companies Act amendment section one eighty டூல அந்த அமெண்ட்மெண்ட் திருத்தம் கொண்டு வந்தாங்களே அன்கான்ஸ்டிடியூஷனல். மூணாவது section thirty one of the Reserve Bank of India Act nineteen thirty five unconstitutional. எந்தெந்த ப்ரொவிஷன்லாம் எலக்டோரல் பாண்ட் ஸ்கீமுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக வந்ததோ அந்த ஸ்கீம் அந்த ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே அன்கான்ஸ்டிடியூஷனல் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அதனால இது அன்கான்ஸ்டிடியூஷனல் தானே தவிர இல்லீகல் கிடையாது. ஒரு விஷயம் அன்கான்ஸ்டிடியூஷனல் சொல்றதுனால அது எப்படி இல்லீகல் ஆகும்? லீகாலிட்டி வேற, அன்கான்ஸ்டிடியூஷனல் வேற. Unconstitutional provision does not lead to legality. இது கான்ஸ்டிடியூஷனல் டெஸ்ட் பாஸ் பண்ணன்னு சொல்லலாம். அருண் ஜேட்லி அவர்கள் கொண்டு வரும் பொழுதே இதை யூகிச்சிருப்பார். பட் ஹவவர் கான்ஸ்டிடியூஷனல் டெஸ்ட்ங்கிறது பல ரீசன்ஸ். ஜுடிஷியரிங்கிறது இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் the judiciary, அவங்க எடுக்கக்கூடிய கால் அது யாராலும் கணிக்க முடியாது. ஒரு லெஜிஸ்லேட்டர் கொண்டு வர ஆக்ட் ஜுடிஷியரி வந்து எப்படி கால் எடுப்பாங்கன்னு அவங்களால கணிக்க முடியாது. ஆனா கொண்டு வருவாங்க. அது கொண்டு வந்ததுக்கு அப்புறம் எல்லா பார்ட்டியும் தானே அதுல எலக்ட்ரல் பாண்ட் வாங்கியிருக்காங்க. நீங்க கேட்டீங்கன்னா டிரான்ஸ்பரன்சி இருந்தா இல்ல, அந்த டிரான்ஸ்பரன்சி வேணுமானா ஆமா, நீங்களும் நானும் அந்த டிரான்ஸ்பரன்சி இரும்புரை வந்து பொலிட்டிக்கல் ஃபண்டிங் எவ்வளவு போச்சு டிஎம்கேக்கு, எவ்வளவு போச்சு காங்கிரஸ்க்கு, எவ்வளவு போச்சு டிஎம்சிக்குன்னு தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரு ஒரு சாமானிய மனிதர் ஓட் பண்றாங்களே அவங்களுக்கு வந்து அந்த இன்ஃப்ரிஞ்ச்மெண்ட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் நடக்கக்கூடாது. ஏன் நடக்கக்கூடாது? இரும்புரை அப்படிங்கிற ஒரு தனிநபர், சத்யகுமார்ன்ற ஒரு தனிநபர், we are equal while voting. அது வந்து பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டா இருந்தாலும் சரி, இல்ல நம்மள மாதிரி இருக்கக்கூடிய சாமானிய மனிதர்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே ஆர்டிகல் ஃபோர்டீன் படி one person one vote. Voting பண்ணும்போது ஈக்குவாலிட்டி இருக்கு. ஆனா டொனேஷன் கொடுக்கும்போது ஈக்குவாலிட்டி இருக்கா? இப்போ நீங்களும் நானும் எந்த பார்ட்டி டொனேஷன் கொடுத்துருக்க மாட்டோம் அப்படின்னும் பொழுது, ஆனா ஒரு பெரிய தொழிலதிபர் டொனேஷன் கொடுக்கறதுனால அந்த பார்ட்டிக்கு வந்து க்ளோஸ் ஆகி அந்த பார்ட்டியோட லீடருக்கே க்ளோஸா இருக்கலாம், ரீஜனல் பார்ட்டியா இருக்கலாம், நேஷனல் பார்ட்டியா இருக்கலாம், அப்போசிஷன் பார்ட்டியா இருக்கலாம். அவ க்ளோஸ் ஆகும்போது பல எக்கனாமிக் டெசிஷனும் பாலிசி டெசிஷனும் இன்ஃபுளுன்ஸ் பண்ற இடத்துல அந்த டோனார் இருக்கும் பொழுது அட்லீஸ்ட் அது யார் இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்க தெரியணும்ல மக்களுக்கு.
அப்படிங்கிறதுக்கு தெரிஞ்சுக்க. எஸ்,
இவ்வளவு டொனேஷன் போயிருக்குன்னா அப்ப இன்ஃபுளுன்ஸ் நடக்காம இருக்கா அப்படிங்கிற கேள்வி எவென்ச்சுவலா வந்து ஒரு சாமானிய மனிதன் நம்மள மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து வரதானே செய்யும்.
கண்டிப்பா.
அப்ப அந்த லெவல் ஆஃப் டிரான்ஸ்பரன்சி இல்லாததான் கோர்ட் இன்னைக்கு கேட்டிருக்காங்க. கோர்ட் சொல்லும் போது ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காங்க இருமுறை, Article nineteen one G read with Article nineteen two of the Constitution of India இது உட்படல, அதுக்கப்புறம் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் உட்படல அப்படிங்கிறத கிளியரா கான்ஸ்டிடியூஷனல் டெஸ்ட்டை எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீம் வந்து ஃபெயிலியரா இருக்கிறத இண்டிகேட் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த ஸ்கீம் அன்கான்ஸ்டிடியூஷனல் டிக்ளேர் பண்ணதுனால இதே மாதிரி ஒரு ஸ்கீம் ஃபியூச்சர்ல வராதுன்னு கிடையாது. நாளைக்கே வரக்கூடிய கவர்மெண்ட், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய government Electoral Bond Act two thousand twenty ஃபோர்னு ஒன்று கொண்டு வந்து கான்ஸ்டிடியூஷனல் டெஸ்ட், இப்போ கான்ஸ்டிடியூஷனல் டெஸ்ட் எப்படி பாஸ் பண்ணுவீங்க? நீங்க தான் அந்த சட்டத்தை கொண்டு வரீங்கன்னு வச்சுக்கலாம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. இருமுறை இந்த கான்ஸ்டிடியூஷனல் டெஸ்ட் எப்படி பண்ணுவீங்க? ஆல்ரெடி ஜட்மெண்ட் இருக்கா? அந்த ஜட்மெண்ட் எடுத்து பார்ப்பீங்களா? supreme court என்னென்ன அப்சர்வேஷன் கொடுத்துருக்காங்கன்னு அதுக்கு ஏற்ற மாதிரி ஆக்ட் கொண்டு வந்தா அந்த electoral bond scheme or act constitutional வேலிடா இருக்கும் இருக்காதா?
கண்டிப்பா.
அது கொண்டு வரதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது?
ஓகே.
கொஸ்டின் என்ன, மக்களுக்கு தெரியுமா வேணாமான்னு. இப்ப மக்களுக்கு தெரிஞ்சா என்ன அப்படின்னு அந்த ஆக்டை கொண்டு வந்தா என்ன பிரச்சனை இருக்கு? ஸோ அதனால இந்த ஸ்கீம் ஆகப்பட்டது அன்கான்ஸ்டிடியூஷன் டிக்ளேர் பண்றதுனால it is not the end of electoral bond, it is a starting of the era of transparency in electoral bond.
So electoral bond இன்னொரு புதுசா ஒரு பரிமாணத்துக்கு தயாராகுது அப்படின்னு நம்ம ஓகே.
புதிய வடிவங்கள் எடுக்கும், டிரான்ஸ்பரன்சியில அந்த வடிவம் எடுக்கும், கான்ஸ்டிடியூஷனா இருக்கக்கூடிய வடிவம் எடுக்குங்கிறத நம்ம பார்க்க முடியும் இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல.
ஸோ இதன் மூலமா மக்களுக்கு எல்லாமே வெளிப்படையாவே தெரியும். ஏன்னா இது வந்து நீங்க சொல்ற மாதிரி இது காங்கிரஸ் உடைய காலகட்டத்தில் வேற மாதிரி ஒரு இதாக இருக்கும், இப்படி டொனேஷன் கொடுக்குற மாதிரி அது இல்லாம ஒரு விஷயத்துல இருந்து இது நீங்க சொல்ற மாதிரியே பார்த்தா ஒரு பேங்க் மூலமா போனுச்சு. ஆனா யாரு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெரியாதப்போ இப்போ நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, யார் கொடுத்தாங்க அப்படிங்கிறதுக்கான லிஸ்ட் அவுட் பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஃபியூச்சர்ல நீங்க சொல்ற மாதிரி இதுக்கானது வர வாய்ப்பு இருக்கு.
இன்னொன்று நீங்க இருமுறை நீங்க ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் ஆஃப் அப்சர்வேஷன் நான் பண்ணணும். இது இந்த ஜட்மெண்ட்ல ஒரு இம்பார்ட்டன்ட் அப்சர்வேஷன் வந்திருக்கு. அந்த ஜட்மெண்ட் லாஸ்ட் பேராகிராஃப் எடுத்து பார்த்தீங்கன்னா, அதாவது எலக்டோரல் பாண்டை வச்சிருக்கவங்க ரிட்டர்ன் பண்ணிட்டு யார் வந்து அந்த எலக்டோரல் பாண்ட் வாங்கணும் ரிட்டர்ன் பண்ணணும்னா அந்த பணத்தை ரிட்டர்ன் பண்ணணுமா அப்படிங்கிற கேள்வி எழுத எழுந்திருக்கு. அப்போ எலெக்ஷன் முன்னாடி இந்த பணத்தை ரிட்டர்ன் பண்ணும்பொழுது பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கெல்லாம் பணம் போயிடுச்சு அப்படின்னு பேசுறாங்க. இப்போ கொஸ்டின் என்ன தெரியுமா? பொலிட்டிக்கல் பார்ட்டியே பணம் இருந்தாதான் ரன் பண்ண முடியுங்கிறது எப்போ வந்துச்சு?
ரெண்டாயிரத்துக்கு பிறகான மேக்சிமம் காலகட்டத்திலே
இல்ல, பிரிட்டிஷ் இராலேயே நீங்க வந்து ஒரு மூவ்மெண்ட்டை ரன் பண்ணணும்னா பணம் தேவை. ஆனா இவ்வளவு பணம் தேவையா?
எஸ் எஸ்
பாயிண்ட் என்ன தெரியுமா? பணம் தேவை, எவ்வளவு பணம் தேவை, எந்த அளவுக்கு பணம் தேவை, நீங்க இந்த அளவுக்கு ஏன் அந்த பணம் வருது, அப்ப அந்த பணத்தை வச்சுக்கிட்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி என்னெல்லாம் பண்றாங்க, அந்த ஆக்டிவிட்டி அதை கவர்ன் பண்ணி டிரான்ஸ்பரண்டா வச்சுக்கணுமா வேணாமா? இப்ப பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்படின்னு சொன்னாலே, பொலிட்டீஷியன் சொன்னாலே டக்குன்னு மக்கள் என்ன சொல்றாங்க? இவர் பொலிட்டீஷியனுங்க அப்படின்னு சொன்னா என்ன சொல்றாங்க? ஊழல் இருக்க வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற அந்த ஐகான் தான் ஓப்பன் ஆகுது. அப்போ அந்த மாதிரி ஒரு இமேஜை பொலிட்டீஷியனுக்கு மாத்தணும்னு சொன்னாக்க எந்த ப்ராசஸ்ல பொலிட்டீஷியன் ஒரு லெஜிஸ்லேட்டருக்கு ப்ராப்ளம் இல்லாம அட் the same time அந்த பார்ட்டிக்கு ஃபண்டும் வரணும், அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி நடக்கணும், ஆனா எக்ஸ்பென்சஸும் சரி அவங்களுக்கு வரக்கூடிய டொனேஷனும் ரேஷனலைஸ் ஆகணும்னா அதுக்கு பண்ண வேண்டிய ஒரே process election reforms. Election funding ஒரு reform, election reforms another phase. இது எப்படி கொண்டு வருவாங்க வரக்கூடிய நாட்கள்ல? அடுத்த era of Indian legislation will be focused on election reforms. அதுல ஃபர்ஸ்ட் வந்து electoral bond ரிஃபார்ம் வந்து கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, ரெண்டாவது இன்னைக்கு வந்து ஒரு சாமானிய ஒரு மனிதர் பார்ட்டி ஃப்ளோட் பண்ணி ஒரு சித்தாந்தத்தை வெளிப்படுத்தணும். இன்னைய தேதியில அந்த காலத்துல திராவிட முன்னேற்ற கழகமுடைய சித்தாந்தத்தை மக்களுக்கு ஒரு ஒரு குக்கிராமத்திலையும் கொண்டு போய் சேர்த்தாங்க. The founders of the D M K, அறிஞர் அண்ணாவுடைய யங் டீம். இந்த காலத்துல அது பண்ண முடியுமா அந்த மாதிரினா கொஸ்டின் தான். அந்த காலத்துலயே பாத்தீங்கன்னா டிஎம்கே வந்து பொலிட்டிக்கல் ஃபண்டிங்க்கு எப்படிலாம் வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ணாங்க. ஒரு ஸ்பீச் கொடுத்தா இந்த ஃபங்க்ஷன் டிராமா போடுவாங்க.
ஒரு டிராமா போடுவாங்க.
இப்போ ரீசெண்டா பார்த்தேன், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒரு மீட்டிங்ல வந்து ஆட்டுக்குட்டி அந்த சேல் பண்ணி அதுல ஆஹ், அந்த ஆஹ், அந்த ஆடுக்கு வந்து டொனேஷனா எடுத்துக்கிறதா தான் வந்து அந்த நம்ம வந்து எலெக்ஷன் டைம்ல பார்க்க முடியுது, டொனேஷன் எப்படிலாம் பண்றாங்கன்னு. ஸோ அந்த மாடல்ல வந்த பார்ட்டிஸ் இன்னைக்கு வந்து ஹை கிளாஸ் பொலிட்டிக்கல் டொனேஷன் வாங்குற அளவுக்கு மாறி இருக்காங்க. அப்போ இந்த பொலிட்டிக்கல் டொனேஷன் எந்த எதுக்காக கொடுக்குறாங்கன்னு அந்த கேள்வி வருதா இல்லையா? நடுவுல இந்தியன் அரசாங்கத்துல ரெண்டாயிரத்தி கார்பரேட் டொனேஷன் ஆகப்பட்டது ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுல அமெண்ட் பண்றாங்க. செக்ஷன் டூ நைன்டி த்ரீ ஏவை அமெண்ட் பண்ணி என்ன சொல்றாங்கன்னா பேன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க பொலிட்டிக்கல் டொனேஷனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுல பார்த்தீங்கன்னாக்கா இந்திரா காந்தி அம்மையார் டைம்ல அவங்க பேன் பண்றதுக்கான எல்லா முயற்சி எடுக்கிறாங்க. கம்பெனிஸ் வந்து பொலிட்டிக்கல் டொனேஷன் கொடுத்தா அவங்களுக்கு ஃபைன் போடுவேன்னு சொல்லி ஒரு ஆக்ட் கொண்டு வந்தாங்க. பட் சப்சிக்வெண்ட்டாக அது வந்து திருப்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அமெண்ட் பண்ணி பொலிட்டிக்கல் டொனேஷன் திருப்பி கொடுக்கலான்னு வந்துச்சு. கொண்டு வந்ததும் காங்கிரஸ் தான்.
பட் காங்கிரஸ் அதை திருப்பி
அம்மா இந்திரா காந்தி அம்மையார் தான் அந்த அமெண்டும் பண்றாங்க. திருப்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல யார் கவர்மெண்ட்ல இருக்காங்க நீங்களே பாத்தீங்க. திருப்பி வந்து பாத்தீங்கன்னா பொலிட்டிக்கல் டொனேஷன்ஸ் நரசிம்மராவ் அவர்கள் கவர்மெண்ட்டுக்கு அப்புறம் கண்டினியூ ஆகுது. திருப்பி பிஜேபி வந்தும் பொலிட்டிக்கல் டொனேஷன் வந்து கண்டினியூ ஆகுது. So political donation as such is not illegal, but the process of giving political donation has to be legitimised. ஒன்று. ரெண்டாவது, பொலிட்டிக்கல் டொனேஷனுக்கு இன்கம் டேக்ஸ் பெனிஃபிட் இருக்கு. இருமுறை eighty G G B, eighty G G C corporate ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு டொனேஷன் கொடுத்தா சலுகை, டேக்ஸ் சலுகை இருக்கு. அதே மாதிரி ஒரு இண்டிவிஜுவலோ பார்ட்னர்ஷிப் ஃபார்மோ இல்லை எல்எல்பியோ டொனேஷன் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டி கொடுத்தா டேக்ஸ் சலுகை இருக்கு. அதே மாதிரி பொலிட்டிக்கல் பார்ட்டி யார்கிட்ட டொனேஷன் வாங்கினாங்க அந்த கான்ட்ரிபியூஷன் ரிப்போர்ட் ஃபார்ம் டுவெண்ட்டி four ஏல எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு அவங்க டிக்ளேர் பண்ணணும் as per Representation of People Act nineteen fifty. ஆனால் டிக்ளேர் பண்ணுவாங்க கான்ட்ரிபியூஷன், இண்டிவிஜுவலாக எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்ற கான்ட்ரிபியூஷனை டிக்ளேர் பண்ணிட்டு electoral bond ஒரே நம்பர் போட்டு பல கோடியை காட்டுவாங்க. இப்போ அந்த நம்பருக்கு தான் supreme court வந்து விடை கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரல் பாண்ட்ல இவ்வளவு வந்து சொன்னாங்க, ஆனா எலக்ட்ரல் பாண்டுக்கு யார் கான்ட்ரிபியூட் பண்ணாங்கன்ற இன்ஃபர்மேஷன் இல்லை. இது எப்படி வந்து அன்கான்ஸ்டியூஷன் டிக்ளேர் பண்றாங்கன்னா, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி தான் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றாங்க. கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணும்போது மக்களுடைய பெனிஃபிட், அதாவது மக்களுக்காக ஒர்க் பண்ணுங்கிறது தான் அந்த கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றாங்க. அப்போ அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு ஃபண்ட் பண்றவங்களோட இன்ஃபர்மேஷன் இல்லைன்னா அந்த கவர்மெண்ட்டும் டிரான்ஸ்பரண்டா இருக்காது. அதனால எந்த மக்களுக்காக கவர்மெண்ட் ஒர்க் பண்றாங்கன்னு தெரியாது. ஏன்னா ஓட்டிங்ல மட்டும் தான் நமக்கு ஈக்குவாலிட்டி இருக்கு, வித் ரெஸ்பெக்ட் டு டொனேஷனுக்கு நம்மளுக்கு ஈக்குவாலிட்டி இல்லை. அப்போ அந்த கவர்மெண்ட் யாருக்காக ஃபங்க்ஷனிங் பண்றாங்கன்றத கனெக்ட் பண்றதுக்கும் இந்த டிரான்ஸ்பரன்சி கொண்டு வரது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஸோ நிகழ்ச்சியிலிருந்து உங்களை நேரத்தை ஒதுக்கி கொடுத்து கருத்துக்களை வழங்கி மிக்க நன்றி சார்.
நன்றி முறை.
Kopuram Chits ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களை கொண்ட நம்பிக்கையான சிட்ஸ் நிறுவனம். Download Hash Cash app now.
சுற்றுலா பிரியரா நீங்கள்? உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. இப்போவே புக் பண்ணுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.